வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வளையல் மாலை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் க்ரீன் கலரும் ரெட் கலர் வளையல் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஆறு வளையலை வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி சாதா பூக்கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு வளையலையும் ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வளையல் வச்சு சின்னதாக நூல் கட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த கலர் வளையல் எடுக்கிறோமோ அந்த கலர் நூல் போட்டு நீங்கள் முடிச்சு போட்டிங்கன்னா வளையல் வந்து அந்த முடிச்சு தெரியாது. க்ரீன் கலர்லேயே இருந்ததுனால நமக்கு நூல் தனியாக தெரியாது. பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணிப்போம். இப்போ இதே போல் ஒரு ஆறு வளையல இதேமாரி ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஆறு வளையல கட்டிட்டேன். அதே போல் இன்னொரு ஒரு ஆறு வளையல் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆறு வளையல் எடுத்துகிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம இந்த மாதிரி லேயராக டபுள் லேயர் மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு வ வளையல் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஆறு வளையல் வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். இப்போ நம்ம நூல் கட்டுறதுனால இது நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த முனையெல்லாம் மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். நூலால் நம்ம ரெண்டு வளையலில் நம்ம தனித்தனியாக வச்சுருந்ததை இந்த முனையில் இருக்கிற எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் தான் நான் நூலால் கட்டியிருக்கேன், அந்த பக்கம் ஃப்ரீயாக விட்டுட்டேன். அப்போ தான் வளைக்க முடியும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம காயின் எடுத்துக்கலாம். காயின் எடுத்துகிட்டு நம்ம முடிச்சு போட்ட அந்த இடத்துல மட்டும் காயின் ஒட்டிக்கலாம். இது நம்ம வரலட்சுமி பூஜைக்கு கூட சாமிக்கு இந்த மாதிரி வளையலும் காயினும் வச்சு மாலை போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம காயின் ஃபுல்லாக இந்த வளையலில் விட்டுடுவோம். இதுக்கப்புறம் நம்ம ஸ்டோன் ஒட்டலாம், இல்லை முத்து மாரியும் ஒட்டலாம். நம்மள்ட்ட என்ன இருக்குதோ அந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ நம்ம காயின் ஃபுல்லாக ஒட்டிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் இந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து நான் வெள்ளை முத்து வச்சு ஒட்ட போகிறேன். பாருங்கள், வெள்ளை முத்து வச்சு ஒட்ட போகிறோம். முத்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் மிரர் இருந்தால் கூட ஒட்டலாம், அதுவும் அழகாக இருக்கும். பாருங்கள், இது ஃபுல்லாக நம்ம இதேமாரி ஒட்டிடுவோம். நம்ம இப்போ ஒரு பக்கம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதேமாரி இன்னொரு பக்கம் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே ரெண்டு மாலை செய்யும்போது தனித்தனியாக தான் ரெண்டு பக்கம் வரணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த வளைவு அழகாக வரும். இப்போ வந்து நம்ம ஒரு பக்கம் எடுத்தாச்சு. அதேமாரி இன்னொன்று நான் செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கம் எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு நடுவில் இந்த வளையலை இந்த மாதிரி ஆறு வளையல் ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஆறு வளையல் இதேமாரி நூல் வச்சு கட்டிக்கோங்க.
இப்போ இது வந்து நான் வந்து கன்னால் வீடியோன்றதுனால கன்னால் இதை நான் ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறமா நான் நூல் வச்சு கட்டிடுவேன். பாருங்கள், இதை வந்து நம்ம இந்தமாரி ஜாயின் பண்ணி ஒட்டிட்டு அந்த ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டுக்கு முத்து வச்சுக்கலாம். நடுவில் காயின் வச்சுக்கலாம். நம்ம மாலை இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எவ்வளோ லென்த் வேணுமோ வளையல் அதிகப்படுத்திக்கலாம். இன்னும் மூணு லேயர் கூட வச்சு நம்ம அந்த வளையலை நம்ம ஆறு ஆறு வச்ச மாதிரி இன்னொரு ஆறு கூட வச்சு நெருக்கமாகவும் வளையல் மாலை போடலாம். இது ரொம்ப சிம்பிளான வளையல் மாலைங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிளான வளையல் மாலை, பார்க்கவும் அழகாக இருக்குது. காசோடு சேர்ந்த வளையல் மாலை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.